அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். ஆடி மாதம் நாலாம் தேதி இன்றைய பொழுதுல ஒரு சிறப்பான நாள், ஒரு விசேஷமானது. பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிர பகவான் வந்து கிரகங்கள்லேயே பெரிய கிரகம். அது என்னையா பிறகு பெரிய கிரகம், இருபது வருஷம் நம்ம கூட ஆட்சி ஆளக்கூடியது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சுக்கிரனுடைய பார்வை நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம செல்வந்தரா, பெரிய செல்வந்தரா வாழ்றதுக்குள்ள வகிமை உண்டு. இன்றைய பொழுதுல வந்து ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிஷபராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க, மிதுனம் ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டு பேர்த்துக்குமே சந்திராஷ்டமம் அட்டாக்கிங் ஆகுது. ஏன்னா அந்த பெண்கள்கிட்ட பேசும்போதோ இல்லை ஆண்கள்கிட்ட பேசும்போதோ கவனமாக இருக்கணும். அதுவும் வீட்டுக்கார அம்மாட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டம்மா நேற்று வரைக்கும் தோசை நல்லா வாத்து கொடுத்துட்டு இருப்பா, இன்றைக்கி பார்த்தாச்சுன்னா சல்லுன்னு விழுவா. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பொழுது அமையக்கூடிய அருமையான நாளாக சனிக்கிழமை பொழுதானது அமைகிறது. இந்த சனி பகவான் என்பவர் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளை நிறுத்து பார்க்கக்கூடிய அமைப்பு. இந்த சனிக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாத காரியங்கள் இருந்தாலும் ஒரு சிறப்பை தரக்கூடிய நாளாக இன்றைய பொழுது அமைகிறதுனால ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய பொழுது. சனி என்பவர் அவருக்கு நம்ம சதுர்தேசி திதி திதி ஒரு பக்கம், நாளைக்கு பௌர்ணமி வரப்போகுது ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் சதுர்தேசி திதி என்பது ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய திதியாக அமைகிறது. நம்ம சுககாரியங்கள் பண்ணிக்கலாமா, சொத்து சுகங்கள் வாங்கிக்கலாமான்னு பார்த்தா சனிக்கிழமை இன்றைய பொழுதுல இந்த ராகு காலம் வந்து நம்ம கழியணும். அந்த ராகு காலம் யமகண்டங்கிறது ரொம்ப கவனமாக இந்த சனிக்கிழமை பார்க்கணும். வாகனம் ஓட்டுபவர்களுக்கு கொஞ்சம் கவனங்கள் வேணும். திடீர்னு பிரேக் அடித்து தடார்னு தடுமாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் கொடுக்கும். ஏன்னா அந்த நட்சத்திரத்துக்கு பொழுது அப்பேற்பட்ட அமைப்பு. அதனால் கொஞ்சம் கவனமாக வாகனங்களை ஓட்டி செல்வது ஒரு சிறப்பு. அதுபோல் கொஞ்சம் மழைகளும் கொஞ்சம் இந்த பரபரப்பான மழைகள்லாம் இன்றைய பொழுதில் வரும். ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமான நாள். அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் கசகசப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு விஷயங்கள் உண்டு. இது வரைக்கும் நான் பேசலை, இப்போ தான் பேச வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்படிங்கும்போது இன்றைய பொழுதுல நல்ல ஒரு காலகட்டமாக அமையக்கூடிய நாளாக எல்லோருக்கும் அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.